S I ஆரை எதிர்த்து சென்னையில் திமுக தலைமையில் நடத்தப்பட்ட போராட்டத்தில் பேசிய விசிக தலைவர் THIRUMAVALAVAN பாஜகவை ஏன் எதிர்க்கிறோம் என்பதை விளக்கினார். பாஜக சராசரி அரசியல் கட்சி அல்ல, வெறுமனே மக்களுக்கு தொண்டு செய்வதற்காக, பதவி சுகத்தை அனுபவிப்பதற்காக உருவாக்கப்பட்ட கட்சி அல்ல, இந்தியாவை அவர்கள் விருப்பத்திற்கு புதுப்பித்து கட்டமைப்பதற்காக உருவாக்கப்பட்ட ஆபத்தான பாசிச அமைப்பு என்றும், அவர்களை தோளில் தூக்கி சுமக்கும் அதிமுக தமிழ்நாட்டு மக்களுக்கு துரோகம் செய்வதாக ஆவேசமாக பேசினார்.
மதம் சார்ந்த சக்திகளை மேம்படுத்த வேண்டும். அதற்கு சாதி வெறியர்களை ஊக்கப்படுத்த வேண்டும். சாதி அரசியல் பேசக்கூடியவர்களை வளர்த்தெடுக்க வேண்டும். அதற்காக கோடி கோடியாய் கொட்டி இறைக்கிறார்கள். சமூக ஊடகங்களை பயன்படுத்துகிறார்கள். கூலி கும்பலை ஏவுகிறார்கள். திராவிட அரசியலை வெகு மக்களுக்கு எதிரான அரசியல் என்று பரப்புகிறார்கள். பெரியாரையே கன்னடர்கள் என்று கொச்சைப்படுத்துகிறார்கள். இவையெல்லாம் அந்த நடவடிக்கைகளின் ஒவ்வொரு அங்கம் என்பதை மறந்துவிடக் கூடாது. கழகங்கள் இல்லாத தமிழகம் என்கிறார்கள். காங்கிரஸ் இல்லாத பாரதம் என்கிறார்கள். இடதுசாரிகளே எங்கள் முதன்மை எதிரிகள் என்கிறார்கள். இந்த முழக்கங்கள் எல்லாம் எந்த பின்னணியில் இருந்து வருகின்றன? ஏன் BJP யை நாம் எதிர்க்க வேண்டும்? அவர்கள் சராசரி அரசியல் கட்சி அல்ல. வெறுமன மக்களுக்கு தொண்டு செய்வதற்கும் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்து பதவி சுகத்தை அனுபவிப்பதற்கும் உருவான கட்சி அல்ல. அவர்கள் இந்தியாவை அவர்கள் விரும்புகிறபடி மாற்றி அமைப்பதற்கு, புதுப்பித்து கட்டுவதற்கு உருவாக்கப்பட்ட ஒரு பாசிச இயக்கம். மிக மிக ஆபத்தான ஒரு இயக்கம். திராவிட இயக்கம் என்று சொல்லிக்கொண்டு பாஜகவை தோளில் தூக்கி சுமக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் பெரியாருக்கு துரோகம் செய்கிறார்கள் என்பதை விட மக்களுக்கு துரோகம் செய்கிறார்கள், தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்கிறார்கள், மன்னிக்க முடியாத குற்றத்தை இழைக்கிறார்கள் என்றுதான் பொருள். எனவேதான் பெரியாரின் மடியில் வளர்ந்தவர், அண்ணாவின் அரவணைப்பில் வளர்ந்தவர், முத்தமிழறிஞர் கலைஞரின் அரசியல் பாசறையில் வளர்ந்தவர் அண்ணன் தளபதி Stalin அவர்கள் அந்த பொறுப்புணர்வோடுதான் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியை தொலைநோக்கு பார்வையோடு வழிநடத்துகிறார். இந்த புரிதலோடு தான் நாங்கள் மேடையில் இருக்கிற தலைவர்கள் அண்ணன் தளபதி அவர்களோடு கைகோர்த்து நிற்கிறோம். எனது அருமை தோழர்களே, S I R என்பதை அவர்கள் தீவிரமாக நடைமுறைப்படுத்துகிறார்கள். அதிலிருந்து நாம் வெளியேறிவிட முடியாது. அதை புறக்கணித்து விட்டு விலகி நிற்க முடியாது. நாமும் தேர்தலை எதிர்கொண்டுதான் ஆக வேண்டும். எனவே எதிர்க்கிறோம், நீதிமன்றத்தை நாடுகிறோம், போராட்டம் நடத்துகிறோம். என்றாலும் கூட இந்த வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்த நடவடிக்கையில் நாம் ஈடுபட்டுதான் ஆக வேண்டும், வேறு வழி இல்லை. நம்முடைய பெயர்கள் ஒன்றும் விடுபடாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். பட்டியலிலிருந்து நீக்குவதற்கு இடம் கொடுத்து விடக் கூடாது என்கிற பதைப்பு நம்மிடத்திலே இருக்கிறது. அது ஒரு புறம் நாம் ஈடுபட்டாலும் கூட இந்த புரிதலோடுதான் அவர்களை மக்களிடத்திலே நாம் அம்பலப்படுத்த வேண்டும், அவர்களை எதிர்த்தாக வேண்டும். இது வெறும் முஸ்லிம்களுக்கு ஆதரவான நடவடிக்கை, கிறிஸ்தவர்களுக்கு ஆதரவான நடவடிக்கை என்று நாம் எண்ணிவிடக் கூடாது. அல்லது இது முஸ்லிம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் எதிரான நடவடிக்கை, அவர்கள் எடுக்கிற நடவடிக்கை என்று நாம் இந்த அளவில் மட்டுமே புரிந்து கொள்ளக்கூடாது. இது இரண்டும் உண்டுதான். அவன் இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் இதர மத சிறுபான்மையினரையும் குறிவைத்து காய் நகர்த்துவது உண்மைதான். ஆனால் அதையெல்லாம் தாண்டி அவர்கள் ஒரு மறைமுக செயல் திட்டத்தை நடைமுறைப்படுத்துகிற முயற்சியிலே ஈடுபடுகிறார்கள். மதவெறி அரசியலையே உயர்த்தி பிடிக்கிறார்கள். நாம் பேசுகிற இந்த சமூக நீதி அரசியலை சிதறடிக்க பார்க்கிறார்கள், சிதைக்க பார்க்கிறார்கள். ஏழை எளிய விளிம்பு நிலை மக்களின் ஒட்டுமொத்தமாக சிறுபான்மையினர், தலித்துகள், பழங்குடிகள், பெண்கள், மாற்றுத்திறனாளிகள், மூன்றாம் பாலினத்தவர்கள் என்கிற அனைத்து தரப்பு விளிம்பு நிலை மக்களுக்கும் எதிரான பிற்போக்கு வலதுசாரி அரசியலை உயர்த்தி பிடிக்கிறார்கள். அதை நாம் எதிர்த்தாக வேண்டும்.